நாடு சிறியுடன். நாட்டு பிஞ்சு மாதிரியே இல்லை.
ஏதோ ஒரு பாட்டு. வாங்க கல்வன் அண்ணா, வணக்கம் வணக்கம் கல்வன் அண்ணா. என்ன ப்ரோ லைவ் போடுறீங்க, ஆஃப் பண்றீங்க, என்ன ஆச்சு? ஐயோ, டேட்டா இல்லாம கட் ஆயிருந்திருக்கு தெரியல. அதனால தான் சரி டேட்டா போட்டு விட்டுறாத போடணும்னு வெயிட் பண்ணேன். இது கண்டினியூ ஆகுதான்னு பார்க்கும். ஆமா, டேட்டா இல்லை, தீர்ந்துடுச்சு. காலைல என்னன்னு இதெல்லாம் சீக்கிரத்தில் முடிஞ்சிட்டு, இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சிட்டு. அதனால தான் ம் லைவ் போட்டு கட் பண்றீங்க தமிழண்ணா. இல்லை இல்லை சாதுமா, லைவ் போட்டு கட் பண்ணல, டேட்டா இல்லை, அதான் தான் முடிஞ்சிருக்கு. ம் ஓ சரிங்க ப்ரோ. ஆமாம் கல்வண்ணா, நைட்டு நாலு மணிக்கு எழுந்துச்சி லைவ் போட்டேன். அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு லைவ் போனேன், முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஒன்றுமே செய்யல. சாப்பிட்டீங்களா அண்ணா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாதுமா சகோதரி, சாப்பிட்டேன். என் பிரிய தோழி வருவார்களா? வந்தால் நல்லது. ம் கலையக்கா, என்னக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா. ஓகே, எல்லோருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். ஆனால் சாக்லேட் தான் யாரும் தரல, லட்டு யாரும் தரல. ம் சாப்பாடு எல்லாம் கொண்டுட்டு போயிட்டீங்களா? தண்ணி எல்லாம் தண்ணி எடுத்து வந்திருக்கேன், சாப்பாடு எடுத்துட்டு வரல சாதுமா. ம் பிரபாத் அண்ணா, ஹாய் சிசி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள் அண்ணா. குடியரசு தின வாழ்த்துங்களா? எத்தனை பேருக்கு இல்ல சாதுமா, பனை மரம் நிழலை நம்பி உட்காரவே கூடாது. ஆமா, அது போற போக்குல போயிட்டே இருக்கும், நம்ம நகர்ந்துகிட்டே இருக்கணும். ம் ஹாய் கலை சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க சாதுமா. நன் ரொம்ப நன்றி கலை அக்கா, சாக்லேட் கொடுத்துருங்க, சந்தோஷம். ஹாய் புள்ளி அமைப்பு, வாங்க புள்ளி அமைப்பு, வணக்கம். ம் நல்லா இருக்கேன் சிசி, சூப்பர் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா, மகிழ்ச்சி அண்ணா, மகிழ்ச்சி அண்ணா. என்னாச்சு புள்ளி அமைப்பு, கண்ணா தெரியுது, எப்படி பார்த்தாலும் தெரியும் தெரிய மாட்டேனா? ஆமா, எப்படி இருந்தாலும் தெரிய மாட்டேன், ஏன்னா நான் ஒளிஞ்சிருக்கேன். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க நம்ம சாது சிஸ்டர். ம் சுதா லைவ் வருமா? ஆ நான் வந்த நேத்து நேத்து பார்த்தேன், ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியலையே பிரபாத் அண்ணா. ஆனா இன்ன வரையும் நோட்டிபிகேஷன், ஆமாம் ஆமா, இன்ன வரையும் நோட்டிபிகேஷன் பார்க்கவே இல்லை பிரபாத் அண்ணா. ஆமா, அதனால நான் போட்டுக்கிட்டு திரியிறேன். ம் ஹாய் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க நம்ம சாதுமா சகோதரி.
உள்ளம் கொள்ளை போகுதே உன்னை கண்ட நாள் முதல், உள்ளம் கொள்ளை போகுதே அன்பே என் அன்பே. கவிதைகள் சொல்லவா உன் பெயர். எங்க ஆட்டுக்குட்டியவே காணும். ஏ பாருங்க, தெரியுதா? மறைஞ்சிட்டோ? எனக்கே தெரியல, கேமராக்கே தெரியல. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலையே. தெரியுதாண்ணா? ஆமா, ஆட்டுக்குட்டியை காணுமா? அச்சச்சோ, நான் போய் தேடுறேன்.
அந்த உத்தரகுடியில வந்து ஒரு பொண்ணு சொல்லுவாங்க.
பேரு
அது பேர் என்னடா? அதான் அந்த சவுக்கு மரம் உள்ள இருக்குன்னாங்களா?
அப்படியா? அதோ அந்த அக்கா தான்.
அவங்க தானே அது?
அவங்கதான், அந்த அக்கா தான்.
அதான் சவுக்கு மரம் சொன்னாங்க, சோலார் லைட்லாம் சொன்னாங்க கேட்டேன்.
ஆ ஆமா ஆமா, அது அதுக்குள்ள போங்க.
ஆனால் உள்ள இருக்குதா வெளில இருக்குதான்னு தெரியல. அதான்.
உள்ள உள்ள இருக்கு.
சரி.
ஆ அதான் பேர் எனக்கு தெரியல அதுவும்.
ஆ, ஏத்து வீட்டுக்காரன் சொல்கிறான் பாரு, பேர் தெரியல எனக்கு.
சரி ரைட்,
மறந்து போச்சு.
போயிட்டாங்க போயிட்டேன். ம் தெரிகிறது தெரிகிறது. என்ன தெரிகிறது? சாதுமா சாப்பிட்டீங்களா? கலை என்ன ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காங்க. மதியம் இனிமேல் தான் சமைக்கணும் சாது. அக்கா இன்னைக்கு என்ன சிக்கனா மட்டனா ஃபிஷ்ஷா சொல்லுங்க. எப்போ போவீங்க நான் வீட்டுக்கு? அது வரைக்கும் சாப்பிடாம இருப்பீங்களா? ஆமா, இனி சாயங்காலம் நாலு நாலரை டு அஞ்சு தான் போவேன். அது வரை இங்கே தான் கிடைப்பேன். சிக்கன் சமைக்கணும் சிசி. சூப்பர் சூப்பர் அக்கா. சிக்கன்ல நாட்டுக்கோழியா பிராய்லரா சொல்லுங்க அக்கா. நாட்டுக்கோழி கிடைக்காது, அதிகபட்சம் இருந்திருக்காது. பிராய்லர் ஓகே இருக்கும். ம் ஓகேக்கா ஓகேக்கா. நானும் ஒரு கடை வைக்கிறேன் இருங்க. ஆமாம், பெரிய கடையாக வைக்கிறேன். பிராய்லர் தான். சூப்பர் அக்கா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆனால் எங்கள் வீட்டில் நாலு கோழி கிடக்கு, நாலு வலை கிடக்கு. அதனால தொடல. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட கொடுக்கின்றது. ஒரு சூடான இடம் தேடி அலைகின்றது. தம்பி நம்ம கடை பக்கத்தில் வந்து பிராய்லர் கடை வைக்கணும் சரியா?
அப்படியாக்கா? ரொம்ப தூரமா இருக்கா கடை? அப்பனா நான் பிராய்லர் கடையே வைக்கிறேன்க்கா. கண்டிப்பா. ஆமா. உங்களுக்காகவே பிராய்லர் கடை நான் வைக்கிறேன். ம். சாரி ப்ரோ, டியூட்டில இருக்கேன். அப்புறம் ஓகே ஓகே கல்வண்ணா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அதனால என்ன, போயிட்டு வாருங்கள் போயிட்டு வாருங்கள். நானும் சும்மா தனியா உக்காந்துருக்கேன், எனக்கு வேற வழி இல்லை. அதனால தான் இப்படி அப்படி இப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கலாம்னு போட்டேன். ஒரு ஐம்பது பெர்சன்ட் இருக்கிற வரையும் போடும், அதுக்கப்புறம் போட வேணாம். ஆமா, சும்மா கொஞ்ச நாழி. சிசி தம்பி பிராய்லர் கடை கிலோமீட்டர் பத் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கு அதான். ஓஹோ, ஒரு கிலோமீட்டர் இருக்கா? அக்கா உங்களுக்காவது ஒரு கிலோமீட்டர் இருக்கா? எனக்கு ஏழு கிலோமீட்டர் இருக்கா தூரம். ஆமா, பத்து ரூபா சார்ஜுக்கு போனாதாக்கா வாங்கிட்டு வரலாம். கல்வண்ணா வணக்கம் அக்கா. கல்வண்ணன் தான் டியூட்டியில் இருக்காங்களாம், அதனால போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் என்ன பண்றது? சினக்கெடுத்து பூவை தொடுத்து வந்த புது பொண்ணே, மாலை தொடுத்து வரும் யோசிக்க வரும் மாமன்னன். மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சான். காலைல ஒரு ஒரு காலைல ஒரு சாங்கை எடுத்து போட்டக்கா கா அப்படியே பிளாக் பண்ணிட்டானுங்க. ஜ- ஜே இந்த பாட்டு தான் தாயின் மணிக்கொடி. இந்த பாட்டு யதார்த்தமா சரி எடுத்து போட்டு பார்க்கணும்னு போட்டு விட்டுட்டேன். அடுத்த செகண்டே பிளாக்கு. சரி வேண்டாம்ப்பா இது நம்மளுக்கு பெரிய இஷ்யூ அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன் அதை. ம், ஏன்னா தேசபக்தி பாட்டு அதில் வர ஏஆர் ரஹ்மான் சாங்குன்னு நினைக்கிறேன். ஆஹ், அது காப்பி ரைட்டுக்குள்ளே போகுது பிறகு. அதனால நான் விட்டுட்டேன் வேணான்னு. ஆமா, கோழி கடை அவ்வளோ தூரத்தில் இருக்கு, என்ன பண்றதுக்கு? அதனால தான் சரி அக்காவுக்காவது நம்ம போய் கடை வச்சு ஒரு கிலோமீட்டருங்கிறத ஒரு பத்து நிமிஷத்துல வா ஒரு அஞ்சு நிமிஷத்துல வாங்குற மாதிரியாவது ரெடி பண்ணும். ஏன் சாதுமா? ஆமா, ரொம்ப தூரம்லாம் கடை இருந்தால் என்ன ஆகுது? பக்கத்துலேயே இருந்தால் நல்லது.
அண்ணா ஒரு பத்து நிமிஷம் வந்துரு அண்ணா. ஓகே ஓகே, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. பாசம் என்னும் மாலை உன்னை காண வேண்டும் ஆயிரம், தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, இசை பாடும் காவியம் இது ரவி வருமா என் ஓவியம், பாசம் என்னும் மாலையில் உன்னை பாட ஆயிரம். வெயில் வேற கொல்லுது, என்ன செய்யறதுன்னு தெரியல, இவ்வளோ வெயில் அடிக்குது. பெண் என்னும் வீட்டில் செய்த யாகம் கண் பார்த்தால் இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் நாயகனே, என் நாயகனே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கூடிடும் ஆசை என் மனமே, என் மனம் பித்தாச்சி என் கண்ணம்மா. கரெக்டாக தான் இருக்காதானே தெரியலையே. விவசாய பகுதியால தான் இந்த இடம் ஒரு இந்த இந்த இடம் ஒரு ஒருத்தவங்களுது இது மட்டும் வந்து விவசாயம் பண்ணாமல் போட்டிருக்காங்க. அதனால சரி ஃப்ரீயாக உக்காந்துருக்கேன். இல்லைன்னா இன்னும் இதுக்கு அந்தாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரோட் எல்லாமே விவசாயம்தான். ஆமாம், ஆனால் கடைமடை பகுதி விவசாயத்துக்கு தஞ் அதாவது இந்தியாவுக்கே சோறு போட்ட பகுதி இல்லையா? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்னு சொல்லக்கூடிய தஞ்சை பகுதி சார்ந்தது இல்லையா? தஞ்சை, நாகை, திருவாரூர் அந்த பகுதியில் சேர்ந்தது தானே. அதனால் கொஞ்சம் விவசாயம் பகுதி தான் இது. இங்கே கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் இயற்கையோடு.
ஐயா வர வர ஹெவியான வெயிலா வருதே, என்ன பண்றது ஒண்ணுமே தெரியலே. உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. பாருங்க, விளைச்சலை போய் தின்னுட்டுனா அது வேற, அதுக்கு செட் ஆகாது, செரிமானம் ஆகாது, அப்புறம் செத்து போயிடும். அது தெரியாமலேயே அது தின்னுபிடும். அதை சாக போகிறோம்னு தெரியாமலேயே தின்னுடும். தின்னுபிட்டு அப்புறம் அவஸ்தைப்படும். அதுக்கு நம்ம டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி அது சரி பண்ணுறதுக்குள்ள அதுக்கு பல அவஸ்தைகள் வரும். என்ன செய்ய? சித்தாட கள்ளி வல கொஞ்சம் பாரு, இவ தொட்டா முட்டிக்கல் தேரு. சித்தாட கள்ளிதான தந்தான கிளி தான கிளி தான தான தந்தான் தந்தான தந்தான. தூண்டி கிண்டி எடுத்து வந்தா கூட தூண்டி போகிறதுக்கு மீன் பிடிச்சிருக்கலாமா இருக்கு. ம் பாசமலரே வெய்ய தாங்கல, பாசமலரே வெய்ய தாங்கல. தென்றல் பின்னும் சொன்னாலம்மா செய்தியை தித்திக்கும் செங்கருமே என்ன சொல்லி பாடுவது. டேய் டேய் அப்படியே அங்கே மேடா மெனக்கிட்டு தேடிட்டு வர.
ஓகே, ஒரு பதினொரு நிமிஷம் தான், சும்மா அப்படியே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணிடும். போங்க.